CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். கரெக்டாக நம்ம மாதாவரத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டரில் ஒரு தனி வீடு பார்க்க வந்திருக்க மக்களே. இதுதான் அந்த தனி வீடு. டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட ஒரு 5 இயர்ஸ் பில்டிங்கு பக்காவாக இருக்குது. நல்ல பேஸ்மெண்ட் ஹைட்டில் இருக்குதுங்க. பாருங்கள், ஏரியா வந்து இதுதான் ஏரியா. நார்த் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஆற்று மணலில் கட்டினது.
டாக்குமெண்ட்டு அது வந்து இது.
டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன், ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் நல்லா உட்கார அளவுக்கு ஸ்பேசியஸாக இருக்குது. இது போரு. வீடை பொறுத்த வரைக்கும் ரெனோவேட் பண்ணி கொடுக்குறாங்க. தெளிவான வீடு, எந்த ஒரு கீறல் வீரல்லாம் கிடையாது. ஃப்ரண்ட்டில் உள்ளே போனோன்னா நல்ல கிரில், சேஃப்டியான கிரில் இருக்குது. ஒரு வுட்டிலான கதவு. இந்த வேலைகள் வந்து இன்னும் ஒரு 1 வீக் வரைக்கும் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த நான் வீடியோ கொடுக்குறேன். 1 வீக்குள்ளே வந்து ஒரு சின்ன சின்ன ஒர்க்லாம் முடிச்சிருவாங்க. அதுக்கு முன்னாடியே வீடு நல்லா தெளிவாக வந்திருக்குது. இது ஹால் மக்களே, நல்ல ஸ்பேசியஸான நல்ல பெரிய ஹால் தான். அப்படி ஹால்லேருந்து வந்தால் கிச்சனு. பகலில் எந்த அளவுக்கு வெளிச்சம் இருக்குது பாருங்கள். நான் எடுக்கிற டைமிங் வந்து மதியம் வந்து 12 மணி. இவ்வளோ வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். நல்ல காத்தோட்டமாக இருக்குது வீட்டை பொறுத்த வரைக்கும் நார்த்து ஃபேஸிங்னால. அடுத்து வந்து இது ஒரு பெட்ரூமு. கதவுகள்லாம் மாற்றி புதுசாக மாற்றி தான் கொடுக்குறாங்க. நல்ல பில்டிங் ஹைட்டாக இருக்குது. ஆற்று மணலில் கட்டினது. இது ஒரு பெட்ரூம், நல்ல ஸ்பேசியஸான பெட்ரூம் தான். அதே சமயம் நல்ல வென்டிலேஷனுக்காக செட் பேக்லாம் இருக்குது. இது வந்து வெஸ்டர்ன் ரெஸ்ட் ரூம் இருக்குது. அப்படியே வந்தோம்னா ஹால்லேருந்து இன்னொரு பெட்ரூம் பார்க்க போகிறோம். இது வந்து கதவு, நல்லா உட்டிலான கதவு, நல்லா தெளிவாக இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் வந்து உங்களுக்கு வந்து அட்டாச்சு வந்துடும். பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் இதில் அட்டாச்சு இருக்குது. இதில் இண்டியனும் அதில் வந்து உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் இருக்குது. அதே சமயம் சவர் ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் நல்லா காத்தோட்டம், எல்லா பெட்ரூம்லையும் காத்தோட்டம் வென்டிலேஷன் இருக்குது. இதோட விலை விவரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான பட்ஜெட்டில் சொத்து பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். இதோட விலை விவரம் 33 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறவங்கன்னா படிக்கட்டு.
ஏரியாவை பொறுத்த வரைக்கும் 33 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நல்லா சொருகோடெல்லாம் போட்டு நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கைப்பிடி செவுரு இருக்குது. மேலே ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோர் கூட கட்டலாம். வீடுகள்லாம் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 33 லட்ச ரூபாய்க்கு ஒரு சின்ன குடும்பத்துக்கு கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மாதாவரத்துலேருந்து இது வந்து கரெக்டாக வந்து ஒரு 6 கிலோமீட்டர் தான் விளாங்காடு பார்க்கும். 5 to 6 kilometre தான் வரும். பக்கத்தில் ஸ்கூல்ஸ் இருக்குது. ஒரு 1 கிலோமீட்டரில் வந்து காலேஜஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப அடித்தட்டு மக்களுக்காகவும் நிறையா ப்ராப்பர்ட்டி நம்ம கொடுத்துட்டு வரோம். அனைவருக்கும் வீடு நிலம் என்ற உயரிய நோக்கத்துடன் உங்களுடன் என்றும் CSK real estate. நான் உங்கள் ஜாகிர்.